பாவைக்காவே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட எக்ஸ்ட்ரா 2 ஸ்பூன் வாங்கி சாப்பிட்ற மாதிரி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம்.
Welcome to Mom's Magic Cooking Series.
அடுப்பை பற்ற வச்சுட்டு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிக்கணும். இப்போது அதோட ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. தாளிச்சதுக்கப்புறம் நறுக்கி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தையும் பெரிய வெங்காயத்தையும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இதை நல்லா தாளிக்கணும். இப்போது அதோட நறுக்கி வச்சுருந்த பாவைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போது அதில் தேவையான அளவு மஞ்சள் ஆட் பண்ண போகிறோம். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்ச நேரம் இதை நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் இதில் மிளகாய் பொடி ஆட் பண்ண போகிறோம். மிளகாய் பொடி தேவையான அளவு ஆட் பண்ணால் போதும். மிளகாய் பொடியும் உப்பும் எப்பொழுதுமே நம்மளோட டேஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் தான். நமக்கு வந்து காரமாக வேணுமா இல்லை கொஞ்சம் உப்பு அதிகமாக வேணுமாங்கிறத பொறுத்து தான் போட்டுக்கணும். இந்த பாவைக்காவோட மெயினே வந்து இந்த புளி தாங்க. இந்த அளவு புளியை நல்லா கரைச்சி இதில் ஆட் பண்ணும்போது அது பாவைக்காயில் இருக்கிற கசப்புத்தன்மையை எடுத்துருது. கரைச்சி வச்சுருந்த புளித்தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அந்த புளியை நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 10 to 15 minutes cook பண்ணதுக்கப்புறம் அவ்வளோதாங்க, பாவைக்காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வீட்டில் யாருக்காவது சுகர் இருக்குது, இல்லை அவங்க வந்து சுகர் ஐட்டம்ஸ்லாம் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க அப்படின்னா இப்படியே நீங்கள் பாவைக்காவை எடுத்து சாப்பிட்லாம். இந்த பாவைக்காவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இதை விட இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கசப்பே தெரியாமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு இன்னொரு ஒரு சின்ன டிப் இருக்குங்க. அது ஒன்றும் இல்லைங்க, இந்த அளவு வெல்லத்தை இது உள்ளே ஆட் பண்ணணும். மிச்சம் மீதி இருக்கிற கொஞ்சோண்டு கசப்பை கூட இந்த வெல்லம் நாக் அவுட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டையும் ரொம்பவே என்ஹான்ஸ் பண்ணுது. உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இல்லைன்னா கசப்பே பிடிக்காதவங்க இருந்தாங்கன்னா இந்த மாதிரி வெல்லம் போட்டு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எக்ஸ்ட்ராவே வாங்கி சாப்பிடுவாங்க. இல்லை எனக்கு கசப்பெல்லாம் கொஞ்சம் பிடிக்கும், எனக்கு அந்த பாவக்காய் டேஸ்ட் பிடிக்கும்னா நீங்கள் இந்த வெல்லம் மட்டும் ஆட் பண்ணாமல் மற்றதெல்லாம் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே படிஸ், இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி இன்னும் நிறைய சமையல் பற்றின விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.